Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் meeshoவையே கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜார்ஜெட் saree ஒன்று வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த saree வந்து லேக்ஸ் கணக்கில் சோல்டான ஒரு saree. இந்த சாரியில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ saree வந்து பார்த்தோன்னா Black colour saree, georgette மெட்டீரியலில் இருக்கக்கூடிய ஒரு saree. இந்த சாரியோட கார்னர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து ஸ்டோன் கிடையாது, இந்த கிளிட்டர் டைப்லேயே வந்து ஸ்டோன் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஸ்டோன் ஒர்க்கு. இது வந்து பியூர் ஸ்டோன் கிடையாது, நான் முதலே சொன்ன மாதிரி கிளிட்டர் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் ஒர்க்கு. ஸோ அதான் வந்து நமக்கு பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி இந்த ஸ்டோன் ஒர்க்குக்கு ஒரு கிரிப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு ஒரு லேஸும் வந்துடுது. ஸோ த்ரூ அவுட்டு சாரியோட கார்னர்ஸில் வந்துட்டு நமக்கு இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து வந்துடுது. ப்ளவுஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிளெயின் ப்ளவுஸு. ஸோ இந்த டைப் பிளாக் கலர் ப்ளவுஸ் வந்து நமக்கு நார்மலாக எல்லா சாரிலையுமே வரும். நாம் இதுக்கு வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு ஜார்ஜெட் ப்ளவுஸ் அதே மாதிரி டிசைன் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து போட்டோம்னா நல்லா ரிச் லுக் இருக்கும். இந்த சாரிலையுமே நிறைய கலர் வேரியன்ட் இருக்குது. இருந்தாலும் இந்த பிளாக் வந்துட்டு இந்த அளவுக்கு பயங்கர ட்ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானே எதிர்பார்க்கல. ஏன்னா நான் வந்து சர்ச் பண்ணி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து ரிவ்யூஸ்க்காக எடுக்கும்போது இந்த saree வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்துட்டு அவுட் ஆஃப் ஸ்டாக் அடிக்கடி போகிற அளவுக்கு ஸ்டாக் வந்து அப்பப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிற அளவுக்கு டிமாண்டில் இருந்த ஒரு saree. இதோட மற்ற கலர் வேரியன்ட் வந்து அப்பப்போ கேஷுவலாகவே கிடைக்குது. ஆனால் இந்த ஒரு கலருக்கு மட்டும் அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய எப்படி சொல்கிறது இந்த ஒரு சாரீக்கு மட்டும் நிறைய டிமாண்ட் இருக்குது. ஸோ இந்த saree வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 252க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
இந்த saree wear பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இதோட லிங்க் உங்களுக்கும் வேணும்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் நாம இது வரைக்கும் ரிவ்யூஸ் கொடுத்த எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்குமே வந்துட்டு நம்ம சேனலோட யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ், அதே மாதிரி ஹெல்த் கண்டென்ட் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.